இந்த தடவை
தூங்கும் போது அடிக்கலாமா இல்ல எழுப்பி விட்டு அடிக்கலாமா? அம்மா கிட்ட கேட்போம்.
தேவையில்லாம பொய் சொல்லி மாட்டிக்கிட்டு அடி வாங்குறேன். இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
சார் ரொம்ப நன்றி சார். உங்களை மாதிரி நல்ல போலீஸ் இருக்கிறனால தான் சார் மக்களுக்கு இன்னும் போலீஸ் மேல நம்பிக்கை இருக்குது.
யோ, என்னதான் அவசரமா இருந்தாலும் ரோட்ல ரூல்ஸை மீறக்கூடாது.
சார் நான் எப்பவுமே மீற மாட்டேன் சார். என் பொழப்பே தானே சார். நான் எப்பவுமே கரெக்டாக தான் சார் இருப்பேன். இந்த ஒரு தடவை தான் சார். அதுவும் சவாரி வந்தவரோட அப்பா தவறிட்டாரா அவசரம், அதனால என் வண்டி ஆம்புலன்ஸை மாத்திட்டேன் சார்.
போதும், அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. திரும்ப இதே மாதிரி தப்ப பண்ணி எங்கேயாவது மாட்டிக்கிட்டு உன் பொண்டாட்டி என் வீட்டுக்கு அனுப்பி உனக்காக பேச சொல்லிட்டு இருக்காத, புரியுதா? ஏதோ உன் பொண்டாட்டி அவ்வளவு கேட்டதால தான் இப்ப விடுறேன். இதுல உனக்கு சிபாரிசு வேற. பையனை கட்டிட்டு கிளம்பு.
சரிங்க சார், thanks.